கந்தசஷ்டி விழாவை ஒட்டி பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர் மற்றும் விளந்தை அழகு சுப்பிரமணியர் கோவிலில் சூரசம்ஹார விழா. அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் ஆண்டிமடம் விளந்தை கிராமத்தில் வள்ளி தெய்வானை சமேத அழகு சுப்பிரமணியர் கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருட சூரசம்ஹார திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மாலை வள்ளி தெய்வானை சமேத அழகு சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று பின்னர் இரவு ரிஷபம், மயில் உள்ளிட்ட பல்வேறு வாகனத்தில் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. இதையடுத்து நேற்று முருகப்பெருமானுக்கு மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பின்னர் பல்வேறு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சிக்கு வீரபாகு, காளி, தேவர்கள், யமதர்மன், இந்திரன், இந்திராணி, நாரதர் போன்ற பக்தர்கள் வேடமணிந்து அம்மனிடம் வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. முதலில் யானை முகம் கொண்ட தாரகாசுரனை முருகப்பெருமான் வேல் கொண்டு வதம் செய்தார். பின்னர் சிங்க முகமாகவும் தன் முகமாகவும் அடுத்தடுத்து உருமாறிய தாரகாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்தார். இறுதியில் மாமரமும் சேவலுமாக உருமாறிய தாரகாசுரனை சேவல் மயிலாக மாறி முருகப்பெருமான் தன்னுடன் சேவலை தனது கொடியாகவும் மயிலை தனது வாகனமாகவும் மாற்றி சுவாமி ஆட்கொண்டார். இவ்விழாவில் பொன்பரப்பி, மருவத்தூர், கொடும்பூர், சிறுகளத்தூர், குடிக்காடு, விளந்தை, ஆண்டிமடம், கவரப்பாளையம், சூரக்குழி, கவுளப்படி மற்றும் அருகிலுள்ள கிராம பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அரோகரா பக்தி கோஷமிட்டு வணங்கினர்.